எல்லோருக்கும் வணக்கம். யாரோ சொன்னால் பழமொழி ஒன்றினை பார்க்கலாம். When you think of quitting, think about why you are started in the first time. சில வேலைகளை நாம் மிகவும் கஷ்டப்பட்டு செய்து கொண்டிருப்போம். சில வேலைகளை நாம் மிகவும் கஷ்டப்பட்டு செய்து கொண்டிருப்போம். ஆனால் எதிர்பார்த்த பலன் அப்பொழுது நமக்கு கிடைக்காது. எதிர்பார்த்த பலன் கிடைக்காமல் போகலாம், அல்லது தோல்வியை நோக்கி அது போய் கொண்டிருக்கலாம். சரி, இத்தோடு நிறுத்தி கொள்ளலாம் என்ற எண்ணம் நமக்கு வர மிகவும் வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் வெற்றி எவ்வளவு தூரத்தில் இருக்கலாம், நமக்கு நமது மிகவும் போராடி போராடி ஓய்ந்து போயிருக்கலாம், இல்லது மேலும் போராடுவதற்கு நேரம் இல்லாமல் இருக்கலாம், பணபலம் இருக்கலாம் இல்லாமல் இருக்கலாம், ஆள்பலம் இல்லாமல் இருக்கலாம். எனவே நாம் அந்த வேலையை நிறுத்த வேண்டிய நேரம் வந்துவிடும். இப்படிப்பட்ட நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்கிறது இந்த பொன்மொழி சொல்கிறது. இப்படிப்பட்ட நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று இந்த பொன்மொழி கூறுகிறது. நாம் முதலில் ஏன் இதை ஆரம்பித்தோம் என்று யோசிக்க சொல்கிறது. மிகவும் அருமையான யோசனை. முதலில் நாம் இதை ஆரம்பித்தோம் என்று முதல் நாளுக்கு செல்ல சொல்கிறது. அப்பொழுது தெரியும் நாம் எதற்காக இதை ஆரம்பித்தோம் என்று. இது நல்லபடியாக முடித்தால் 4 பேருக்கு நன்மை ஏற்படும் என்று ஒன்று வைத்துக் கொள்ளலாம். இதை நல்லபடியாக முடித்தால் 4 பேருக்கு நன்மை ஏற்படும் என்ற நிலையில் நாம் இதை ஆரம்பித்திருப்போம். ஆனால் இன்று அது தோல்வியில் முடியும் தருவாயில் இருக்கலாம். அப்பொழுது நான் அந்த பழைய நினைவை திரும்ப நினைத்தால் மீண்டும் நமக்கு உற்சாகம் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன் இதை ஆரம்பித்தோம் என்று திரும்ப எண்ணும் பொழுது நமக்கு மீண்டும் ஒரு உற்சாகம் கிடைக்கும், ஒரு உத்வேகம் கிடைக்கும். நாம் கிட்டத்தட்ட வெற்றியின் அருகில் இருக்கலாம். இது நமக்கு தெரியாது. பொதுவாக வெற்றியின் கதவு திறப்பதற்கு கிட்டத்தட்ட கதவை தட்டியிருப்போம். நம்ம கதவை இழுக்க வேண்டியத வேலையாக அந்த நேரத்தில் நாம் ஓய்ந்து போயிருப்போம். அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த சிறிய உற்சாகம் நம்மை அந்த கதவை திறக்க வைத்து நாம் வெற்றியின் பாதைக்கு நம்மை அழைத்து செல்லும். எனவே எப்பொழுதும் தோல்வி என்று நீங்கள் துவண்டு விடாதீர்கள், அயர்ந்து விடாதீர்கள், தளர்ந்து விடாதீர்கள். மீண்டும் முயற்சி செய்யுங்கள். அந்த முயற்சி செய்வதற்கு நாம் ஏன் இந்த வேலையை ஆரம்பித்தோம் என்று மீண்டும் மீண்டும் எண்ணி பாருங்கள். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.